திண்டுக்கல் என்.ஜி.ஓ. காலனி அருகே திமுக பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ.பி.செந்தில்குமார் பேட்டி. திண்டுக்கல் மணிக்கூண்டில் அதிமுக சார்பில் இன்று நீட் தேர்வில் உயிரிழந்த மாணவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியை விமர்சித்த திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான ஐ.பி.செந்தில்குமார். மேலும் இது குறித்து சனிக்கிழமை மதியம் 3 மணி அளவில் அவர் கூறியதாவது: நீட் தேர்வில் உயிரிழந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அதிமுக சார்பில் இன்று அஞ்சலி செலுத்தப் போவதாக கேள்விப்பட்டேன். இது மிகப்பெரிய நாடகம். தமிழகத்திற்கு நீட் தேர்வு கொண்டு வந்ததற்கு யார் காரணம் என்று தமிழகத்தில் உள்ள 8 கோடி மக்களுக்கும் தெரியும். நீட் தேர்வு தமிழகத்தில் அனுமதித்தது யார் என்று உங்களுக்கே தெரியும். நீட் தேர்வை தமிழகத்தில் நுழைய விட்டது அதிமுகவின் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தான். இன்றைக்கு பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு பேசுகிறார். இதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தபோதுதான் இந்தியா முழுவதும் நீட் தேர்வை மத்தியில் கூட்டணி வைத்திருந்த பாஜக கொண்டு வந்தபோது தமிழகத்தில் நுழைய விட்டது இதே எடப்பாடி பழனிசாமி தான். கலைஞர் முதல்வராக இருந்தபோதும் வரவில்லை. அதேபோல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருந்தபோதும் கொண்டு வரவில்லை. தமிழகத்தில் நீட் தேர்வு வருவதற்கு காரணமாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக ஆட்சியும் தான். அப்படி இருக்கும்போது அனிதா உட்பட 20 சகோதரிகளுக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள் என்றால் இன்னும் 8 மாதத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மனதில் வைத்துதான் நடத்துகிறார்கள். இது ஒரு நாடகம். மக்கள் அதை நம்ப மாட்டார்கள். அதேபோல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியை மக்கள் தோற்கடிப்பார்கள். இந்த நாடகம் மக்களிடம் எடுபடாது என்று கூறினார்.
மிகப்பெரிய நாடகம் இது. நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு யார் காரணம்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்களுக்கும் தெரியும். நீட் தேர்வை தமிழ்நாட்டில் அனுமதித்தது யார் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய விட்டது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இன்றைக்கு பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் இருந்த பொழுது ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு இந்தியா முழுவதும் நீட் தேர்வை கொண்டு வந்த பொழுது தமிழ்நாட்டிற்குள் அதை நுழைய விட்டவர்கள். கலைஞர் இருக்கப்ப நீட் தேர்வு வரல. அவங்க முன்னாள் முதலமைச்சர் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது தமிழ்நாட்டுக்குள்ளே வரல. தமிழ்நாட்டுக்குள்ளே நீட் தேர்வு வருவதற்கு காரணமாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாட்டுக்குள்ளே நீட் தேர்வு வருவதற்கு காரணமாக இருந்த கட்சி அதிமுக. அதிமுகவினர் நீட் தேர்வால் உயிரிழந்திருக்கக்கூடிய 20க்கும் மேற்பட்ட அனிதா சகோதரி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்டவருக்கு இன்றைக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்துவது இன்னும் 8 மாதத்தில் நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து இது அரசியல் நாடகம். தேர்தலுக்கு மக்களை ஏமாற்றுகிற ஒரு அரசியல் நாடகம். மக்கள் அதை நம்ப மாட்டார்கள். மக்கள் அவர்களை ஏமாற்றுவார்கள். தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை மக்கள் தோற்கடிப்பார்கள். இந்த நாடகம்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது.